ஹாய்ங்க, குழந்தைங்களுக்குலாம் ஏதாவது ஒரு சாப்பாடை நல்லா ஹெல்த்தியாக கொடுத்துருவோம் அப்படின்னு தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு துவரம் பருப்பு, இது கூட அரை கேரட், அரை உருளைக்கிழங்கு, ஒரு பீன்ஸு, ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு பல்லு. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியையும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. ஸோ அது நல்லா ஊறட்டும். என்னடா அரிசியும் பருப்பும் இந்தளவுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு சின்ன பேபி, அதாவது ஒன் இயருக்குள்ளே இருக்க பேபிஸுக்கு எல்லாமே இந்த சாப்பாடு வந்து கொடுக்கலாம். ஸோ அதனால் நான் அவங்களுக்கு அளவுக்கு செய்கிறேன். நீங்கள் இதே குவான்டிட்டியில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பருப்பும் அரிசி கூடயும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸு, பூண்டு இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சமாக மிளகு ஜீரகம். ஸோ இதுக்கு காரமும் வந்து மிளகு ஜீரகம் மட்டும்தான். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு சின்ன வந்து பச்சை மிளகாய் இருந்தது அப்படின்னா அதை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இது கூட உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட நெய் இருந்தது அப்படின்னா நெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வேணுன்ற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா குழைவாக இருந்தால் தான் அந்த குழந்தைங்களால் வந்து சாப்பிட முடியும். ஸோ இப்போ ப்ரெஷராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இது உங்கள்கிட்ட மேஷர் இருந்தது அப்படின்னா அதில் மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பருப்பு மற்ற பருப்பு கடையிறதுக்கு வச்சுருப்பீங்களே அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு வேண்டாம். நீங்கள் தாளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நெய் விட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம், மிளகு மட்டும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் சாதம் குழந்தைங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக நெய் மேலால் விட்டுட்டு அப்படியே எடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் பேபிஸ் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.